ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க நம்ம இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை சூப் வச்சிடலாம். இந்த ஒரே ஒரு சூப்பு தான், ஆனால் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ ப்ளே ஹீமோக்ளோபின் ரைஸ் பண்ணுறதுலேருந்து கன்சீவாக இருக்கும்போது ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்துட்டு இந்த சூப் குடிச்சோம்னா டக்கு டக்குன்னு ஹீமோக்ளோபின் ஏறும். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பிளேட்லெட்ஸ் கவுண்ட் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, சிபிசி கவுண்ட்டு. ஸோ அந்த மாதிரி கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் சூப்பரான எக்ஸலண்ட்டான ஒரு சூப் தான் இந்த முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ஸ்டெம்மும் சின்ன சின்ன ஸ்டெம் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. ஸோ பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். தேவையானது சின்னதாக ஒரு தக்காளி, நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டு, சீரக மிளகு, அவ்வளோதான். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதில் வந்துட்டு நல்லா தண்ணி வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கொதித்து நல்லா வெந்து நல்லா சூப் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பிட்வீனில் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இடித்து போடலாம். வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கால்வாசி தக்காளி போதும். ஸோ அந்த தக்காளியை வந்துட்டு அப்படியே போட்டுட்டுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் கல் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ் பண்ணவும் வேண்டாம். அடுப்பில் வச்சு நல்லா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஆற வச்சோன்னே நல்லா லைட்டாக வந்துட்டு பெப்பர் பவுடர் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி சர்வ் பண்ணோம்னா சூப்பரான எக்ஸலண்ட்டான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thank you.